Welcome to Sasi media. இன்னைக்கான நள்ளிரவு வீடியோவில் பத்தரைக்கு முடிஞ்ச உடனே ஆரம்பித்தா அங்கே என்ன போயிட்டு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த க ஆடிக்கிட்டே இருப்போம் இல்லையா விக்ரம் டீம், அவங்களுக்கான அந்த ஸ்டார் வந்துச்சு. அதாவது ரெண்டு பாயிண்ட்டுக்கான அந்த ஸ்டிக்கர் வந்துச்சு. ஆனால் அது ஒன் ஹவர் எபிசோட்லேயே போட்டிருப்பாங்க. அது கரெக்டாக வந்துச்சு. சபரி கா இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, எஃப்ஜேலாம் சபரி தான் வந்து சொன்னாப்புல, எங்கள் இதில் வந்து நாங்கள் வைக்க போகிறதில்ல, எங்கள் டீமோட பெண்கள் எங்களுடைய கண்கள் அவங்க தான் வைக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி, அவங்க அரோரா இருக்காங்க இல்லையா, அரோரா அப்புறம் வந்து சுபிக்ஷா இருந்தாங்க, ஆதிரை, இவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு நீங்களே போய் வைங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ எல்லாருமே போகும்போது கானா வினோத்தெல்லாம் அங்கே இருந்தாப்புல. கானா வினோத்திட்ட போயிட்டு நாங்கள் ஆடிக்கிட்டே இருப்போம் ஆடிக்கிட்டே இருப்போம்னோன்னா அவரும் ஆல் the best சொன்னார். அப்புறமேட்டுக்கு வச்ச உடனே எல்லாரையுமே கூப்பிட்டு போய் அதை வச்சாங்க. அதாவது ஃபன்னாக ஜாலியாக எல்லாம் வச்சுட்டு அப்போ அப்படியே வச்சுட்டு உள்ளே வந்தாங்க. உள்ளே வரும்போது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரை வந்து ஆடிக்கினே இருப்போம் ஆடிக்கினே இருப்போம்னாங்களே அரோரா. ஏன்னா இவங்களுக்கு நரம்பு தளர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லி கானா வினோத் ஒரு கவுண்டரை போட்டார். எங்களுக்கு இல்லை தாத்தா உங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி தாத்தா வராரு கதிரை விட போகிறாருன்னு சொல்லி அவர் தாத்தானே பேர் வச்சுருக்காங்க போல். பட் அவங்களுக்குள்ள ஃபன்னாக போன ஒரு விஷயம் இதெல்லாம். அப்படியே அது முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு போனாங்க. அப்புறமா விக்ரமும் இவர் வினோத்தும் வந்து பேச உக்காந்தாங்க. யாரோ கூப்பிட்டதுக்கு இருங்க இருங்க ஒரு முக்கியமான விஷயம் பேச போகிறோம் அப்படின்னு. இது லைவ்ல ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அதை பற்றி ரெண்டு பேருமே வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது விக்ரம் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கோவப்பட்டது எனக்கு ஒரு மாதிரி இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதை நீங்கள் கோவப்பட்டது சரிதான், ஆனால் நீங்கள் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இல்லை இல்லை இல்லைங்க, நான் வந்து என்ன நினச்சேன்னா ஒருவேளை நீங்கள் வேணுக்குன்னு பண்ணுறீங்களோன்னு நினச்சேன், ஆனால் அது அது அப்படி கிடையாது அப்படிங்கிற மாதிரி. டேய் ரெண்டு பேரும் பேசிக்கிறீங்களே, முழுசாக பேசி தொலைங்கடா, எங்களுக்கு புரிய மாட்டுது அப்படின்னும் போது நான் சொன்னது அவங்க காதில் விழுந்துச்சோ என்னவோ டக்குன்னு பேசிக்கிட்டாங்க. அதாவது டாஸ்க்கு நடக்கும்போது என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் விக்ரம் வந்து ரெஸ்ட் ரூம் போயிருக்காரு. ரெஸ்ட் ரூம் போயிருக்காரு. அப்போ பிக் பாஸ் ஏதோ சொல்லியிருக்காரு. சொன்ன வேகத்துக்கு இவர் ரெஸ்ட் ரூம் போனனால வினோத் என்ன நினச்சிக்கிட்டாரு, இவர் ஏட்டிக்கு பூட்டிக்கு பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டாப்ப. அதை தான் விக்ரம் சொல்கிறாரு, பிக் பாஸ் சொன்னால் நான் அப்படி பண்ணுவேனாங்க, பிக் பாஸ்க்காக உயிரையே கொடுக்கக்கூடிய ஆள். அப்போ தான் அவர் சொன்னார், ஆமாமாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேர் சொன்னாங்க, விக்ர கனி தான் ஃபஸ்ட்டு சொன்னாங்களாம். அதாவது விக்ரம் வந்து பிக் பாஸ் பே பேச்சை வந்து அசட்டை பண்ண மாட்டார், அவரை வந்து ரொம்ப மதிக்கக்கூடியவர், அதனால் இப்போ உண்மையாகவே ரெஸ்ட் ரூம் தான் போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்னொருத்தவங்களும் சொல்லியிருக்காங்க. அதை தான் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு உட்காந்துருந்தாங்க. ஆனால் நீங்கள் கேட்டது சரிதான் அப்படின்னு விக்ரம் சொல்கிறாரு. அதாவது ஒரு கேப்டனா நீங்கள் அதை கேட்டிருக்கீங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. நல்ல வேளை சீக்கிரம் முடிச்சிட்டானுங்க, இல்லைன்னா மண்டை காஞ்சிடும் நமக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறமேட்டு ச இதுக்குள்ளே கிச்சனுக்குள்ளே கானா வினோத் போனார், என்ன சமைக்கிறாங்க அப்படின்னும் போது அப்போ ஏதோ சிட்டுக்குருவி அப்படிங்கிற ஒரு பாட்டு கேட்டாங்க, அதை பாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இவர் சொன்னாப்புல, இந்த சிட்டுக்குருவி பாட்டு எங்கேயோ கேட்ட மாதிரினா இது ஒரு கிறிஸ்துவ பாடல், இதில் பாடுவாங்க அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறமேட்டுக்கு வெளியில் காமிச்சா கா ப கமருதீன் வந்து பார்வதியை போட்டு திட்டிட்டு இருந்தாங்க. என்ன பார்வதி நீ, அமித் உட்காந்துருந்தாப்புல, கமருதீன் பார்வதி நீ வந்து இப்படி அந்த டைம் நான் முடிஞ்ச உடனே சொன்னேன், நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் வேறு எதோன்னா நான் என்ன பண்ணுறேனே தெரியல, எப்படி மிஸ் ஆச்சுன்னே தெரியல. அவங்களுக்கு வந்து அந்த ரெண்டு பாயிண்ட் எடுக்கணும். டேய், உங்கள் வீட்லேருந்து யாராவது வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தங்கினாங்கன்னா உங்களை செவுலார விடுவாங்கடா. அவனுக்கு வந்து என்ன டாஸ்க்கு கேப்டன் இது இது தானே. இப்போ எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் என்னென்னா, அவங்க வீட்லேருந்து ஒருத்தவங்க இருபத்தி நாலு மணி நேரம் கமருதீன் வீட்லேருந்தோ இல்லைன்னா அவங்க அக்கா தான் உள்ளே வருவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பார்வதி வீட்லேருந்து அவங்க அம்மா வந்தாங்கன்னா செத்திங்க ரெண்டு பேரும். நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் வீட்டில் தங்க வைக்கிறதுக்கு பிளான் போடுறீங்கன்னு தெரில. சரி, அதுக்கப்புறமேட்டுக்கு அமித் வந்து க கமருதீன் சொன்னால், அவங்க சரியில்லை, என்ன நம்ம ஒரு டீமாக இருக்கோம், அவங்க போய் அங்கே போய் ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அதாவது கனியை சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அமித் சொன்னார், தான் எல்லாருக்குமே தெரியுமே யார் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவா அப்படின்ற மாதிரி. அதாவது அமித்தும் வீணாக போயிட்டாரு அப்படிங்கிறது, அதுவும் இந்த வாரம் ரொம்ப வீணாக போயிட்டாரு. விஜய் சேதுபதி கொடுத்த ரோஸ்ட்டுக்கு அப்புறம் ஸ்ட்ராங்காக வந்து இந்த பக்கம் பார்வதி ப்ளஸ் சாண்ட்ரா கமருதீன் இவங்க கூட ஜாயின் பண்ணிட்டாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அதாவது அந்த டீமில் உள்ளவங்கள குறை சொல்கிறதுக்குன்னு வந்துட்டாப்புல. சரி ஓகே, welcome welcome, வாங்க, வெட்டி கதை பேச தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அப்போ அந்த கனி வந்து அங்கே போய் ஆடிக்கிட்டு இருக்காங்கன்னு, அதாவது அந்த பாட்டு போட்டப்ப எல்லாருமே போய் உள்ளே புந்து ஆடிட்டு இருந்தாங்க ஒன் ஹவர் ஷோவில். இவனுங்களுக்கு எதுக்கு கனி மேலே இவ்வளோ காண்டேன்னு தெரியல. இவனுங்க தான் அடிச்சுக்கிறானுங்க, அப்புறம் ஒன்று குடிக்கிறானுங்க, என்னன்னே தெரியல. மிட் நைட்டில் இந்த பார்வதி போய் அவனை பற்றி அவ்வளோ கேவலமாக பேசிக்கிட்டு இருந்தது. நேற்று நான் நினச்சேன் கொஞ்ச நேரம் முடிச்சிருக்கலாம் அப்படின்னு. இந்த கானா பாக்ஸ் போட்டோன்னே கடுப்பாயிட்டேன். ஏன்னா அவனுங்க ரொம்ப நேரம் என்னன்னா, சரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கண்டென்ட் போயிருக்கு. இவனுங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்கிறத வந்து உண்மையா பொய்யான்னு தெரியல. பார்வதி அவனை போட்டு அந்த இது என்னால் தான் இவன் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் வெளியில் போனால் தான் இவனுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. மக்களே, லைக்கை தட்டி விட்டுருங்க, ஹைப் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. எனக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்குது, இருந்தும் நான் நேற்றும் சரி முந்தா நாள் அதான் ரெண்டு நாளாக வீடியோலாம் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால தான் சொல்கிறேன். எதுக்கு சொல்கிறேன்னா கொஞ்சம் லைக்கு ஹைப் பட்டன்லாம் தட்டி விட்டுருங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், நம்ம சேனலில் வந்து ஓட்டிங் பூல் போய் பாருங்கள். அதில் நம்ம இன்னொரு சேனல் ஆரம்பிக்கிறத பற்றி நிறைய விஷயங்கள் அதில் பேசியிருக்கோம். அதில் எந்த சேனல் ஓப்பன், அதில் வந்து எந்த கேட்டகரியில் நம்ம வீடியோ போடலாமா, டூரிஸ்டா, பக்தியா, இல்லைன்னா அன்றாட நிகழ்வுகள், மர்மம், சினிமா சார்ந்து, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் போயிட்டு அதில் உங்களுக்கு பிடிச்ச டாப்பிக்கை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே நம்ம கண்டிப்பாக பதில் கொடுப்போம். அது கூடிய சீக்கிரம் அடுத்தது வந்துடும். அதனால் கண்டிப்பாக இந்த டைமில் நீங்கள் பண்ணுறது தான் அடுத்தடுத்து முயற்சிகளை நாங்கள் தொடங்குறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக உடனே இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே போங்க. இந்த வீடியோ முடிவுலையும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துவேன் அப்படின்றத சொல்லிவிட்டு, அடுத்தது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் அங்கே பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் கானா வினோத் வந்து வந்துட்டு பேசினார். டேய் இந்த டான்ஸர்லாம் ரொம்ப பாவம்டா, எப்பட்றா அவங்களாம் டான்ஸ் ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன்டா என்ன ஆச்சு அப்படின்னா, என்னால் சத்தியமாக டான்ஸ் ஆட முடியலடா, மூச்செல்லாம் வாங்குது அப்படிங்கிற மாதிரி. ஏய் மூச்சு வாங்குதா, நான்லாம் தினைக்கு ரெண்டு ரவுண்டு ஓடிக்கிட்டு இருக்கேன்டா, அரை மணி நேரம் ஓடுவேன்டான்னு. டே கமருதீன் சொன்ன உடனே கணவன் சொன்னார், டேய் ஓடுறதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாதுடா, இந்த மூச்சு முட்டுது பாரு, அதுதான்டா ரொம்ப பெரிய கஷ்டமான ஒரு விஷயம் டான்ஸ் ஆடுறது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. டான்ஸ் வந்து தான்டா கஷ்டம், ஓடுறது வந்து ஒரு பெரிய கஷ்டம் இல்லை அப்படின்னும் போது அமிதா தான் சொன்னார், ஆமாம் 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 அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னும் போது, ஹே நம்ம சாப்பிட்டுக்கிட்டே பேசலாமா வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சாப்பாடு ரெடியாக இருக்குது. சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு தோசை, அதுக்கப்புறமேட்டுக்கு ரைஸு, அரோரா, திவ்யா, எஃப்ஜே இவங்கெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல கொஞ்சம் ஃபன்னியாக அப்படியே போயிட்டு இருந்தது. அப்போ பார்வதி வந்து சொன்னாங்க, ஏய் எனக்கு வந்து முட்டை போட்டு கொடுங்கடான்னு. இதே டைலாக்கை மதியானமும் அவங்க கேட்டுட்டு இருந்தாங்க, ஞாபகம் இருக்கா? ரெண்டாவது அதாவது மதியானம் ஒன் ஹவர் எபிசோடில் போட்டாங்க, எனக்கு இப்போ முட்டை வேணும்னு. அதே போல் நைட்டும் போய் எனக்கு முட்டை வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது எனக்கு கொடுக்குற தோசையில என் முட்டையை தூக்கி போட்டு கொடுங்கடான்னு விக்ரம் சொன்னான். அதாவது நாங்கள் வந்து தோசை தான் போட்டு தருவோம், முட்டையை நீயே போட்டுக்க அப்படின்னா அப்புறம் உடச்சி ஊற்றுனாங்க. அவன் எப்படியே சொன்னான், ரவா தோசையில் முட்டையை ஊற்றி தின்றதே கேவலம் தான், நானே கேள்விப்பட்டதே இல்லை. நீங்கள் மக்களே நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா ரவா தோசையில் முட்டையை போட்டு சாப்பிடுவாங்களா? இது வரைக்கும் நான் கேள்விப்படலை, நான் சாப்பிட்டதும் இல்லை. அது இவங்க திவி இவ நம்ம பார்வதி வந்து போட்டு சாப்பிட்ருக்காங்க. எஃப்ஜே சொன்னான், அதுவே கன்றாவே தான் இருக்கும் அப்படின்னும் போதே கறி அடிச்சுடா பார்த்துக்கடான்னா அங்கேருந்து பார்வதி இல்லை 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 அப்படிலாம் இல்லை, போய் சொல்லாதடா போடா அப்படின்ற மாதிரி அங்கே ஃபன்னாக தான் போயிட்டு இருந்தது. அவங்களாம் உட்காந்து அப்புறமேட்டு தோசை போட்டு கொடுத்தாங்களா. இப்போ செம்மையான ஒரு காமெடி பண்ணால் நம்ம யாரு கமருதீன், திவ்யா, சாண்ட்ரா வந்து வழக்கம் போல் ஒரு சீன் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டா அவங்க தனியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்களா. அப்போ கமருதீன் வந்து ரெஸ்ட் ரூம்லேருந்து வெளில வந்து அந்த ஹால்கிட்ட வந்தான். அப்போ சாண்ட்ரா சொன்னாங்க, ஏய் கம்மு இங்கே வாயேன் அப்படின்னாங்க. போனான். என்ன விஷயம்? நான் ஒரு தோசை தான் சாப்பிட்டேன், ஏன் ஒரு தோசையை நீ வாங்கிக்க அப்படின்னும் போது இவன் சொன்னான், அவனுக்கு ஆசை தான் சாப்பிட்றதுக்கு, ஆனால் என்னென்னா அவங்க சாப்பாடு பத்த மாட்டுதுன்னு நினைக்கிறேன். அவங்க சொன்ன உடனே அவன் முகத்தில் அவ்வளோ சந்தோஷம். இல்லைக்கா நீங்கள் சாப்பிடுங்க, ஏன் சாப்பிடாம இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டான். இல்லை இல்லை எனக்கு ஒன்று தான் சாப்பிடுவேன். இல்லைல்லோ நீங்கள் சாப்பிடுங்க, அண்ணன் பார்த்தா என்ன நினைப்பாரு அப்படின்னும் போது அப்புறம் அவன் என்ன பண்ணான், ரஜினி வாய்ஸில், அவன் ரஜினி மெமி வாய்ஸ் வந்து நல்லா மெமிக்ரி பண்ணுவான். நல்லா சாப்பிட்டாதான் உடம்பெல்லாம் தெம்பாக இருக்கும், பலமாக இருக்கும், நீங்கள் வந்து இப்படி இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொன்னான்ல. அப்புறமேட்டுக்கு சாண்ட்ரா சொன்னாங்க, சரி நீ போ, நான் வேற யார்கிட்டயாவது கொடுத்துக்கிறேன். இல்லை இல்லை என்கிட்டே கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னான். அந்த இடம் வந்து ரொம்ப ஃபன்னாகவே இருந்தது. அதை சொ சொன்னதுக்கு அப்புறமேட்டு ஒரு டான்ஸ் ஒன்று ஆடிட்டு போனான். அதுலேருந்தே தெரியுது சாப்பாடு அவங்களுக்கு பத்த மாட்டுது போல் அவங்களுக்குலாம் அப்படிங்கிறது. கொஞ்சம் ரேஷன்லாம் கொஞ்சம் அதிகமாக அனுப்பி விடுங்களேன், ஏன் சாப்பாட்டில் குறை வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. சரி அதை அதை முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு எல்லாருமே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
அடுத்து என்னாச்சு அப்படின்னா, சாண்ட்ரா வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்டதுக்கு வந்து ஏதாவது பண்ணணும் இல்லையா, அதுக்கு நம்ம கானா வினோத்தை குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ரவுண்டு வந்து நம்ம கானா வினோத்தால் தான் தோத்தோம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா யார்கிட்டனா அமித்துக்கிட்ட அமித்துக்கிட்ட இந்த டாஸ்க்கு என்னை பொறுத்த வரைக்கும் அந்த இவங்க டீம் தான் ஜெயிக்க வைக்க முயற்சி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், பிக் பாஸ் டீமு. ஏன்னா அந்த பக்கம் நீங்கள் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்ரா, அந்த பக்கம் அமித்து, இவங்க ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தவங்க ஃபேமிலி வந்தால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தங்க வைக்கலாம். அதுதான் வீடியோவுடைய அந்த டிஆர்பியை ஏற்றி கொடுக்கும். மற்ற வீட்லேருந்து வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் யாராவது தங்கினா நல்லா இருக்குமா? சாண்ட்ரா, பிரஜன், அந்த குழந்தைங்க இந்த இதுங்க தங்கும்போது கண்டிப்பாக டிஆர்பி ஏறும். இல்லைனா அதுதான் மெயினாக நடக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மைண்டில் வச்சுக்கிங்க, நெக்ஸ்ட் வீக் வந்து இது நடந்தால் நம்ம வந்து அதை பற்றி பேசிக்கலாம். கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு அதுதான் தோணுது. இல்லைன்னா இவர் அமித்தோடைய அந்த குழந்தை, அவங்களும் சேனலுக்கு ரொம்ப ரிலேட்டடாக இருக்கவங்க தானே, அதனால் அவங்களையும் இருக்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த குழந்தைய தங்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இந்த ரெண்டு பேருடைய ஃபேமிலியிலேருந்து வந்தால் அது டிஆர்பி அதிகமாக ஏற்றி கொடுக்கும், புரியுதுங்களா? அதனால் பார்க்கலாம், அது அது நடக்கும்னு நான் நம்புகிறேன். சரி, இங்கே அப்படியே வருவோம். இவங்க வந்து கானா வினோத்தால் தான் தோத்தோம் அப்படிங்கிற மாதிரி போட்டாங்க. என்னென்னா டைமிங் வந்து ஒரு ரெண்டு செகண்டோ ஒரு செகண்டோ வந்து நம்ம தப்பாக சொல்லியிருக்கோம். அது வந்து இவர் அமித் என்ன சொல்கிறேன்னா பழியை ஏற்றுக்கிறார், நான் எங்கேயோ கொஞ்சம் முன்னாடி முன்னாடி ஏறி போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி. அதே போல் சாண்ட்ரா வந்து அவரும் போயிட்டாப்புல, அவர் வந்து அங்கே சண்டை சண்டைன்னு போயிட்டு அவர் வந்து கவுண்டிங்கை விட்டுட்டாரு. சரி, ஒரு இடத்துல வந்து கேட்டார். இதுக்கு முன்னாடி வந்து ரம்யா கிட்ட வந்து திவ்யா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க, ஞாபகம் இருக்கான்னு எனக்கு தெரியல. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் வந்து சண்டை சண்டைன்னு போய் இங்கே உள்ள பாயிண்டை மறந்துட்டு என்கிட்ட கேட்குறாரு, என்ன வேண்டியது அவர், அவர் என்னாம என்கிட்ட கேட்டார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதையும் வந்து ரிஜிஸ்டர் பண்ணாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒஸ்ட்டில் சொல்கிறதுக்கு கரெக்டான காரணமாக இருக்கும் இல்லையா, அதனால் இப்போ அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி கானா வினோத் வந்து சரியாக எண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இவர் வந்து இல்லை நானும் கொஞ்சம் இது பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இல்லை இல்லை அடுத்ததில் வந்து கண்டிப்பாக நம்ம பிடிச்சிடணும், அந்த டைமிங் வந்து விட்டுடக்கூடாது அப்படின்னு. கானா வினோத் இங்கேயும் எங்கேயும் சுற்றிக்கிட்டு தான் இருக்கார், சாப்பிட்டுட்டு இருந்தார், அதுக்கப்புறம் ஏஞ்சி சுற்றிக்கிட்டு இருக்காரு. அப்போ அவ்வளோ நேரம் உட்காந்து அவர் குறை சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதில் வந்து கானா வினோத்துமே வந்து அந்த சண்டை பண்ணுறது அந்த விக்கெட்ஸும் வந்து ரொம்ப மோசமாக பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா விக்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்கள இப்படி தட்டி விட்டு விளையாடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அதுவும் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் டாஸு நான் எண்ணிக்கிட்டு இருக்கும்போது விட்டுட்டு வா, நம்ம வேறு ஏதாவது கேம் விளாட்லான்னு கேட்குறான், இன்னும் நான்சென்ஸ் மாதிரி பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு இருந்தார். அதுதான் அவனுடைய கேம். ஏன்னா எதுவுமே இல்லைன்னா நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கு சுவாரஸ்யம் இருக்குமா? நல்லா யோசிச்சு பாருங்கள். ஏதாவது ஒரு தடைகள் வரணும், ஒரு ஹிடன் வந்தால் தான் நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் அதை தாண்டி வெளியில் வருவீங்க. அதுதான் அதை தான் அவன் கரெக்டாக தான் பண்ணான். ஆனால் அதை கொஞ்சம் பர்சனலாகவும் எடுத்துகிட்டு போனானுங்க, அதை கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம். அதை தான் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. இவர் வந்து அவனோல்ட்ட சண்டைக்கு போய் விக்கல்ஸ் விக்ரம் வந்து கொஞ்சம் ஓவராக போய் நம்ம வந்து ஜெயிக்க முடியாமல் போச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனாலும் விடக்கூடாது, நம்ம அடுத்து அடுத்தடுத்து வந்தால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரமும் கனியும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த கனி வந்து ஓட்ட வாய் போல். அது என்னென்னா அந்த டீமுடைய ரகசியத்தை போய் விக்ரம்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. அதாவது இந்த வாட்டி வந்து நாங்கள் எப்படி எண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் கேப் விட்டு தான், அந்த ஒரு நிமிஷம் கேப் அப்படிங்கிறது நாங்கள் எண்ணி ஒரு நிமிஷம் கழித்து தான் போய் அடித்தோம். அப்போ அது கரெக்டாக இருக்கும்ல, இல்லைன்னா ஒரு நிமிஷம் அதிகமாக சொல்லுவோம், அந்த கூட குறைச்சி இருந்தால் அது சரியாயிருமே அப்படின்ற மாதிரி விக்கல்ஸால் அதை ஏற்றுக்க முடியாது. அது எப்படிங்க நீங்கள் என்றபடி எண்ணிட்டு போய் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் சொன்னால் அது சரியாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நாங்கள் அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதுவே மிகப்பெரிய ரகசியம் இல்லையா? இதை போய் அவங்க வந்து இன்னொரு டீம்கிட்ட சொல்கிறது தப்பு இல்லையா? அது குரூப்பீஸம் மாதிரி தானே. ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க குரூப்பில் உள்ள ஒரு ரகசியத்தை சொல்லி அது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா விக்ரம் பயன்படுத்த ஆரம்பிச்சிருவான் இல்லையா? அது வந்து அவங்களுக்கு புரியவே இல்லை. அதே விஷயத்தை வந்து இவங்க சாண்ட்ரா திரும்ப ஒரு பெரிய சபரி டீம் மேலே ஒரு பெரிய குறைய வச்சாங்க. என்னன்னா அவனுங்க வந்து என்னவே இல்லை, அவனுங்க பாட்டுக்கு ஜாலியாக சுற்றி சுற்றி வந்தானுங்க அப்படிமா அவன் அமைத்து கேட்டார். அப்புறம் என்ன தான் பண்ணாருன்னா நம்ம ஒரு அலாரம் வந்து எண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் கழித்து அவனை போய் அடிக்கிறானுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸ்மார்ட் மூடில். ஆனால் அவனு அதிகமாக வேலை பார்க்கல, ரொம்ப தானே வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சபரியும் சுபிக்ஷாவும் என்னாங்க, தனியாக போய் எண்ணிட்டு இருந்தாங்க. அது அவங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இவனுங்க வந்து நம்ம அடித்ததுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் கழித்து அடிக்கிறானுங்க, அது அவனுக்கு கரெக்டான அளவாக வருது. போன தடவை அப்படி தான் ரெண்டு நிமிஷம் கழித்து அடித்தானுங்க, இந்த தடவையும் அப்படியே தான் பண்ணுறானுங்க, நம்ம முடிச்சதுக்கப்புறம் வரானுங்க, அவனுங்க வந்து எண்ணலை நம்மளை வச்சு அவனுங்க வந்து இது பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் எண்ணுனாங்க, தண்ணியை திறந்து வச்சு இப்படி நிறைய எண்ணாங்க, அது அவங்களுக்கு தெரியல. சரி அது வீக்கெண்டில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து அதை சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு கனி வந்து இங்கே அமித் வந்து டக்குன்னு முடிச்சுட்டு உள்ளே வந்துட்டார். சார் நீங்கள் பாட்டு துணியை துணியை என் ட்ராவில் வைக்காதீங்க சார் அப்படின்னு அவர் சொன்னார். போனால் போதும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் பார்த்துங்க அப்படின்ன மாதிரி சொன்னார். சார் அது அவங்க ட்ராவு, அவங்கள எப்படி நீங்கள் மிரட்டுவீங்கன்னு. யோ இது என் ட்ராவுயா, என் கட்டில், அங்கேருந்து வந்து இங்கே நான் படுத்துக்கான்னு லைட்டாக பர்மிஷன் கேட்டு இப்போ மொத்த இடத்தையும் அபகரிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அமித் சொன்னாப்புல. அதுக்கு இடையில வந்து இன்னொரு விஷயமும் போச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் கானா வினோத் உள்ளே வந்தார். அதான் கனி சொன்னாங்க, பார்த்தீங்களா தலைவர் பதவி ஒருத்தவர் எந்த அளவுக்கு பொறுப்புள்ள மனிதனாக மாற்றிக்கிட்டு இருக்கு தெரியுதா அவங்களுக்கு அப்படின்னு. அட இருங்கங்க நீங்கள் வேற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனாங்க. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து கானா வினோத்தை கரெக்டாக கேட்ச் பண்ணி வந்துட்டாங்க. கேட்ச் பண்ணி அவரை காலி பண்ணுறதுக்கான முடிவுகளை வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது நல்லாவே தெரியுது. வீட்டுக்காரர் வெளியிலேருந்து காலி பண்ணுறாரு, அந்த அம்மா வீட்டுக்குள்ளே வச்சு காலி பண்ணிக்கிட்டு இருக்கு. அது கானா வினோத் ஒரு இடத்துல கண்டிக்கணும். ஏன்னா என்ன ப்ரொஜெக்ஷன் கொடுக்குறாங்கன்னா அவரால் தான் டாஸ்க்கு தோத்தோம் அப்படிங்கிற மாதிரி. வீக்கெண்டில் ஒரு வேளை அந்த குழந்தைங்க வந்துட்டு போகும்போது கானா வினோத் ஒழுங்காக விளையாண்டுருந்தா என் குழந்தைங்க என் கூட இருந்திருக்கும்னு அந்த அம்மா ட்ராமா பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஒரு பெரிய கான்வர்சேஷன் போச்சு. அதை எப்படி சொல்ல போகிறேன்னு தெரில. ஸோ அதுக்குள்ளே உள்ள பாயிண்ட்டை மட்டும் நான் கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிடுறேன். இப்போ அமித் வந்து உக்காந்துக்கிட்டே சொன்னார், என்னென்னா இப்படியே என் கபோர்டை பிடுங்கி பிடுங்கி நீங்கள் என்ன அப்படியே தள்ளி என்னை சூப்பர் டிலக்ஸ் அனுப்பிடுவீங்களோ அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு பயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சார் சார் அந்த அளவுக்குலாம் எங்களுக்கு அறிவு கிடையாது சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உங்களை பற்றி எங்களுக்கு தெரியாதாங்க, நீங்கள்லாம் ஒரு குரூப் வச்சுருக்கீங்க, அந்த குரூப்பெல்லாம் வச்சு என்னை எப்படியாவது நீங்கள் தள்ளுறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ கனி சொன்னாங்க, அதாவது நாங்கள் கெட்டவங்க தான், ஆனால் ரொம்ப கெட்டவங்கலாம் கிடையாது சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உடனே விக்ரம் சொன்னான், அந்த அறிவு இருந்தால் நாங்கள் ஏன் சார் இங்கே வந்து எங்கள் கபோர்டை உங்ககிட்ட கொடுத்துட்டு நாங்கள் கெஞ்சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிகிட்டு இருந்தான். அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த கேமை பற்றி இப்போ அப்படியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அந்த கேமில் என்ன அப்படின்னா எஃப்ஜே வந்து அவங்கள வந்து ரொம்ப ட்ரிகர் பண்ணியிருக்கான். அதாவது அவங்கள த நடக்கும்போது தொடர்ந்து கூட என் கூட வாக்கிங்லாம் அவன் நடந்தான் அப்படிங்கிற மாதிரி அமித் சொல்கிறாப்புல. ரொம்ப டிஸ் ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன் ரொம்ப டி ரொம்ப டி ரொம்ப டிஸ்ட்ராக்ட் பண்ணான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தார். ரொம்ப வந்து அவன் வந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால தான் வந்து நாங்கள் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே லேட்டாக போச்சு, நானும் வந்து நிறைய தப்பு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து இவர் இவங்க சொன்னாங்க, இவங்கள மாதிரி இருக்கணுங்க, இவங்களுக்கு கிடைச்ச லக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம இவரை பார்த்து சொன்னாங்க. அதாவது விக்கல்ஸ் விக்ரமை பார்த்து, அதாவதுங்க நாங்கள் ஸ்மார்ட்டாக விளாண்டோம். அதாவது உள்ளதுலேயே கேடு கட்டத்தனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் உழைப்பை இந்த மாதிரி திருடுறது தான் வந்து தப்புன்னு அதான் அவன் சொல்கிறான். ஏற்கனவே பார்வதியோட உழைப்பை அவன் தான் திருட பார்த்தான், இருந்தாலும் அவன் வந்து சொல்கிறான் நம்ம கேட்டுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இந்த பக்கமேட்டுக்கு வந்து அது வரைக்கும் வந்து கனி வந்து துணியெல்லாம் மடித்து மடித்து வச்சுக்கிட்டு அப்படியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. இது ரொம்ப நேரம் கான்வர்சேஷன், ரொம்ப ஷார்ட்டாக வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறமேட்டுக்கு அங்கே அந்த பக்கம் போய் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கமருதீன் மெமிக்ரி பண்ணிக்கிட்டு இருந்தான். அதாவது ஆண்பாவம் படத்தில் அந்த ஒருத்தன் குண்டா வந்து சொல்லுவான்ல, ஆயிரம் ஸ்வீட் பண்ணிட்டேன் ஆயிரம் லட்டு போட்டேன் முதலாளி அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருப்பான். குண்டு கல்யாணம்னு நினைக்கிறேன். அதை வந்து மெமிக்ரி பண்ணிகிட்டு இருந்தான். அவங்க பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்னென்னா வீட்டுக்குள்ளே வந்து எந்த ஒரு கலவரமும் போகலை, எல்லாம் ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது கானா பாக்ஸை வேற இப்போ ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இதில் வந்து இன்னொரு பக்கம் கட் பண்ணி காமிச்சா அந்த பக்கம் வந்து இவங்கெல்லாம் கிச்சன் டீம் வந்து ரம்யா எஃப்ஜே தான் தோசை ஊற்றிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எஃப்ஜேக்கு வந்து தோசை ஊற்றி அவங்க சாப்பிட்லான்னு பிளான் போட்டு அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த இதில் நடந்துகிட்டு இருந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து தொடர்ந்து ஒரு மூணு கான்வர்சேஷன் போணுச்சு. அதில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கானா வினோத்து, சாண்ட்ரா, இதுக்கப்புறமேட்டுக்கு பார்வதி, இவங்க மூணு பேருமே வந்து அந்த அந்த கார்டன் ஏரியா இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி உள்ள இடத்த கூட்டிகிட்டு இருந்தாங்க. அங்கே கானா பாக்ஸ் வைக்கலான்ற ஒரு பிளானு. அப்போ சாண்ட்ரா சொன்னாங்க, இந்த இடத்துல யாருமே கூட்டினதில்லை போல், வந்ததுலேருந்து நம்ம தான் கூட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னும் போது பார்வதி ஆமாம் ஆமாம் எவன் இங்கே வேலை பார்க்குறான், எல்லாம் சும்மா தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து அங்கே ஒரு அணில் மாதிரி ஏதோ ஒன்று இருந்தது, அதுக்கிட்ட அப்படியே பேசிக்கிட்டு இருந்தது. இன்னும் நிறையா அந்த பர்சனலாக அந்த குழந்தை அவங்களுக்கு பிறந்தது, முதுகு வலி வர்றது, இதை மாதிரியான விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து இவங்க சொன்னாங்க, கானா வினோத் வந்தார், இது பார்த்தீங்களா நீங்கள் இருக்கும்போது நாங்கள் எப்படி கூட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்போது, இது உங்கள் வீடு எப்படி சூப்பராக கூட்டுற மாதிரினா கானா வினோத் சொன்ன நம்ம நம்ம வீடுன்னு சொல்லுமா, உங்கள் வீடுன்னு சொல்லாத, இல்லை இல்லை நீங்கள் கேப்டனாக இருக்கும்போது இதை செய்கிறோம் அப்படின்னா, ஆமாம்மா அது நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்ததுலேருந்து ஏ ஒரு பையன் கூட இந்த இடத்த கூட்டல போல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறமேட்டுக்கு இவங்க பார்வதி வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வச்சாங்க. இவரும் வந்தான், கமருதீன் வந்தோடனே அவன் வந்து நம்மள்கிட்ட மட்டும்தான் கேட்டுக்கிட்டு இருக்கான், அந்த மாதிரி கிச்சனில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் கேட்க மாட்றான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உடனே கானா இவர் சொன்னார் கமருதீன், டைரெக்டாக அவன்கிட்டயே சொல்லிருமா அப்படிங்கிற மாதிரி. இந்த வாரம் ஓட்டிங்கில் வந்து ரெண்டாவது இடத்துல ஏதோ இருக்கான் போல் கமருதீன். அதுக்கான ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத்தோடைய ஓட்டுகள் அவனுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் அதை பற்றி போய் பேசுவோம் நம்ம அதுக்கப்புறம். சரி, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அப்படியே கட் பண்ணால் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கமருதீனும் அமித்தும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அமித் வந்து இவன் கானா கமருதீன் வந்து ரொம்ப வருத்தப்பட்டாப்புல, என்ன கனி வந்து இப்படி இருக்காங்க, நம்ம டீமு அவங்க நம்மக்கிட்ட பேசாமல் அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அமித் சொன்னா அவங்களுக்கு யாருக்கு கம்ஃபர்டபுள் தோணுதோ அங்கே பேசிக்கிட்டு இருப்பாங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாப்புல. இல்லை நம்ம தோத்துட்டோம், அதை பற்றி ஒரு வார்த்தை கூட அவங்க பேசாமல் அப்படின்னு அங்கேயே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி அவன் வருத்தப்பட்டான். வருத்த நியாயம்தான், ஏன்னா தோத்ததை பற்றி கூட பேசாமல் அங்கே போய் அவங்கக்கிட்ட உட்காந்து பேசும்போது டீம் டிஸ்கஷன் எதுவுமே போடலை அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. அடுத்தது யார் வருவா அப்படின்னும்போது அமித் சொன்னாப்புல, என்னுடைய பொண்ணு வருவா, என் பொண்ணு வந்தால் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், என்னையும் அனுப்பி விட்டு என் பொண்ணை இங்கே இருக்க சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் இவன் கமருதீன் வந்து என் ஃப்ரெண்டு தான் வருவான், வேறு யாரும் வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது, ஏன்னா என் எங்கள் அக்காலாம் ஐடியில் இருக்கா, அவெல்லாம் வரமாட்டா, அக்கா குழந்தைங்களாம் வேறு யாரும் கிடையாது, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தான். சரி, இது முடிஞ்சதுக்கப்புறமேட்டு அங்கே கனியும் விக்ரமும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதில் இவர் க இவங்க கனியை சொன்னாங்க, நாங்கள் அந்த அந்த ரெண்டு நிமிஷம் மிஸ் பண்ணிட்டோம், இல்லைன்னா நாங்கள் ஜெயிச்சிருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ நீங்கள் இதில் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க இதில் ஜெயிச்சு அப்படின்னும்போது, நான் கேப்டனாக தான் ட்ரை பண்ணுறேன், ஏன்னா கேப்டனாக இருந்தால் இந்த ஒரு தடவையாவது இங்கே இந்த வீட்டில் நான் கேப்டனாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், மற்றபடி ஃபேமிலிலாம் எனக்கு பற்றி கவலை இல்லை அப்படின்னும் போது, அப்போ நீங்கள் சுபிஷாவுக்கு விட்டு கொடுத்துருவீங்களா அப்படின்னும் போது, அது எப்படிங்க என் வாயால் சொல்ல முடியும், பட் கேமுன்னு பார்த்தா நான் அதை பண்ணி தான் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு கானா வினோத் வந்து எப்போங்க லெட்டினை க்ளீன் பண்ண போகிறீங்கன்னா அந்த வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல. உடனே கனி கேட்டாங்க, எப்பா இவ்வளோ பொறுப்பான ஒரு மனிதனை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. வேறு என்ன பண்ணுறது, கேப்டன் ஆயாச்சு, இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறமேட்டுக்கு இவங்க ரெண்டு பேரும் அப்படியே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. பார்வதி கூட வந்துட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த வாட்டி என்ன பார்வதி எதோ பண்ண முடியலையே அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாப்புல. ஆனால் இவங்க பார்வதி சொன்னாங்க, கனி ஆயிரம் தான் இருந்தாலும் ஆப்போசிட் டீமு நம்பர் சே இதை பற்றி எதுவும் பேசாதீங்கன்னா. சிச்சி நான் அப்படிலாம் இது வரைக்கும் எதுவும் பேசலைன்னு ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. இதில் இவன் என்ன சொன்னான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க விக்கல்ஸ் விக்ரம், நாங்கள் வந்து என்னெல்லாம் நினைக்கிறாங்க, எங்கள் டீமில் வந்து சுபிக்ஷா உட்காந்து எண்ணிக்கிட்டு இருந்தா அவங்கவுங்களுக்கு கையில் எல்லாத்தையும் நான் பொறுப்பாக ஒப்படைச்சிட்டோம், ஒரு பொறுப்பை கொடுத்துட்டா அதுக்கப்புறம் அவங்கள டவுட் படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தான். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து தொடர்ந்து போயிட்டு இருந்தது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திவ்யா, அரோரா கிச்சன் டீமில் உள்ளவங்களாம் சாப்பிட்டுட்டு நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் போயிட்டு இருந்தது. அதன்படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து காலையில் தோசை, மதியானம் தக்காளி டொமேட்டோ ரைஸ் பண்ணி ஒரு பொட்டேட்டோ ஃப்ரை கொடுத்துர்லாம், எக்கை வந்து பாயில் பண்ணி கொடுத்துர்லாம் அப்படிங்கிற மாதிரி, நைட்டுக்கு வந்து தோசை அந்த மாதிரி பேசிட்டு அடுத்த நாள் பிரியாணி போடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சபரிலாம் வந்து உள்ளே வந்துட்டான். அதுக்கப்புறம் பார்வதி பேசுகிறத பார்த்து, சபரி தோத்தவங்கெல்லாம் கதற சத்தம் உனக்கு கேட்குதா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தான். உடனே விக்கல் சொன்னோடனே, ஆமாம் ஆமாம் எனக்கு நல்லா கேட்குது அப்படின்னும் போது, டேய் நீங்கள் போங்கடா, நீங்கள் வந்து ஓவராக பண்ணிட்டீங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதாவது எஃப்ஜே கொஞ்சம் ஓவராக பண்ணா அப்படிங்கிற மாதிரி. அதே போல் கானா வினோத்தை பற்றி இவர் விக்கல்ஸ் விக்ரம் பேச ஆரம்பித்தார். இது கொஞ்சம் முன்னாடியே நடந்தது, நான் அதை விட்டுட்டேன் அந்த பாயிண்ட்டை. ஏன்னா கானா வினோத் வந்து ஏன் இப்படி இருக்காருன்னே தெரியல, எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கே இப்படி சொல்கிறீங்களா, நாளைக்கெலாம் என்ன ஆகும்னா, நாளைக்கெலாம் அவர் டென்ஷன் ஆகிட்டு தான் இருப்பார், வேறு ஆப்ஷனே கிடையாது, தொடர்ந்து டென்ஷன் ஆகிட்டு தான் இருப்பார், அவருக்கு வேறு என்ன வரும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இவங்க சொன்னாங்க, கனி அவர் இந்த கேமுன்னு வந்தால் ஒரு மாதிரி ஆயிடுறாப்புல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆமாம் ஆமாம் அப்படி ஆகிட்டு இருக்காரு. ஏன்னா ஒரு தலையே வந்து மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் டைமு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஒரு ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு தலை வந்து ஒருத்தவங்க டாஸ்க்கு உள்ளே வந்து பூந்து இழுத்தது அப்படிங்கிற மாதிரி. அதாவது தொடர்ந்து எல்லாம் என்ன பண்ணோன்னா, நான்லாம் ஒஸ்ட்டுன்னா அவரை தான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி அவங்க டீம்லேயே சாண்ட்ரா அவரை ஒஸ்ட்டுன்னு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரமும் எங்கள் இதில் ஒஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஜே சுபிஷா சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி. அவன் நீட்டாக ஒரு பிளான் போட்டான், ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி அவனை டைவெர்ட் பண்ணணும் அப்படின்னும் போது இவங்கள்ட்ட கணிட்டின்னு சொன்னான், நான் வந்து உங்களுக்கு கை தட்டும் போது உங்களுக்கு டைவர்ஷன் ஆனிச்சா இல்லையா அப்படின்னோம்னா, ஆமாம் ஆமாம் எனக்கு நான் வந்து ஆனிச்சுன்னும் போது என்ன நானும் பார்த்தேன், கை தட்டல்கள் வந்து அந்த டைமிங் வந்து ரொம்ப கம்மியானுச்சு அப்படிங்கும்போது எண்ட் ஆஃப் the டே இதை ஒரு கேமாக எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவன் சொன்னான். ஆனால் இதில் வந்து கானா வினோத் வந்து நாளைக்கு வந்து கண்டிப்பாக பிரச்சனை பண்ணுவார், தொடர்ந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஏன்னா அவருக்கு அந்த ட ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கத்திடுவார். ஆனால் அது எந்த அளவுக்கு த நாளைக்கு தன்னை கற்பா த தற்காத்து வச்சுக்க போகிறான்னு தெரில. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் இந்த பக்கம் விக்கல்ஸ் விக்ரம் வந்து தொடர்ந்து அவரை வந்து கலாய்ச்சி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்து தான் வச்சுருக்கான். இந்த பக்கம் சாண்ட்ரா வந்து அவனை குறை சொல்கிறாங்க, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கனியை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு டீம்லேயும் ஒரு ஆளை செ செலக்ட் பண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் விக்கல்ஸ் விக்ரம் தன்னை எப்படி காப்பாற்றிக்க போகிறாரு அப்படிங்கிறது தான். ஆனால் அவர் சொல்லிட்டார், தனக்கு பாஸ் கிடச்சா அதை சுபிக்ஷா கொடுத்துரும். அதாவது ஃபேமிலி வந்தாங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் தங்கணும் இல்லையா, அதை வந்து அந்த பாஸை வந்து நான் சுபிக்ஷா கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காரு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து உள்ளுக்குள்ளே போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதியும் கமருதீன் இவங்க ரெண்டு பேரும் பேச உக்காந்தாங்க. சரி இன்றைக்கி ஒரு நல்ல கண்டென்ட் கிடைக்குன்னு பார்த்தா அதுக்குள்ளே கானா வினோத் வந்து கூப்பிட்டு போயிட்டாப்புல. அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்னா, என்னாச்சு டயர்ட் ஆகிட்டியா அப்படின்னா ரொம்ப கொஞ்சிற மாதிரி பேசிக்கிட்டாங்க. பார்வைகள்லாம் கொஞ்சம் அங்கங்கே போயிட்டு வந்தது. கமருதீன் வந்து அப்படியே பார்வை, அவங்க பார்வையும், இவங்க வந்து என்ன டயர்ட் ஆகிட்டீங்களா அப்படின்னா தூக்கம் வருதா அப்படின்னு அவங்க கேட்க, ஆமாம் அப்படின்னா, ஆமாம் எவ்வளோ டான்ஸு எவ்வளோ பாட்டு எவ்வளோ நடைகள் அப்படி தானே இருக்கும் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்ல, இந்த பக்கம் வந்து அதோட முடிச்சுட்டாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கானா வினோத் அரோரா, இவர் வினோத்தை வந்து அவங்க தாத்தான்னு தான் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. தாத்தா ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நீங்களும் தர்பீஸ் தாத்தாவும் சண்டை போட்டுக்கிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி அதை பேச, அவர் வந்து நெக்லஸ் ஏதோ சம்திங் அதை சொல்லிகிட்டு இருந்தார். அதை முடிச்ச உடனே வாங்க போகலாம் அப்படின்னோடனே அந்த கானா பாக்ஸுக்கு அவனை வந்து ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. அங்கேருந்து குடு குடுன்னு ஓடி போய் எல்லாரையும் கிளப்பி வாங்க வாங்க கானா பாக்ஸ்ன்னு இவங்க ரெண்டு பேரும் பேசி பேசப்போ தான் உக்காந்ததுங்க ரெண்டும், பார்வதியும் கமருதீனும். அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு அப்புறம் அப்படியே போயிட்டு விக்கல்ஸ் எல்லாம் கூப்பிட்டுட்டு பாட ஆரம்பிச்சிட்டானுங்க. பஜனை கோஷ்டி மாதிரி இந்த மார்கழி மாதத்தில் போடுவாங்கல்ல அந்த மாதிரி உட்காந்து ஆரம்பிச்சிட்டாங்க. சரி மக்களே, அதாவது ரொம்ப பெரிய விஷயங்கள்லாம் உள்ளே போகலை, எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் கானா இது ஒரு ஒன் ஹவர் இழுத்துட்டு போவாங்க, அதுக்கு மேலே ஒன்றும் வாய்ப்புகள் இல்லை. சரி, நம்ம காலை வெளியோட சந்திப்போம். நான் உங்ககிட்ட சொன்னது தான், ஓட்டிங் போலில் வந்து நம்ம போட்டிருக்கோம். அடுத்து சேனல் எந்த கேட்டகரியில் ஆரம்பிக்கிறதுன்னு கண்டிப்பாக ஒரு தடவை போய் பாருங்கள், பார்த்துட்டு நீங்களும் ஓட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம அடுத்த அப்டேட்கள் கொடுப்போம் அப்படிங்கிறத சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.